எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்து மென்மையாக அமைந்த ஒரு பாடல் ஹிட் அடித்த நிலையில் அதே ராகத்தில் இளையராஜா ஒரு பாடலை உருவாக்கினார். ஒரே ராகத்தில் அமைந்த இரண்டு பாடல்களில் ஒன்றை எம் எஸ் வி ராமமூர்த்தி கூட்டணியும் மற்றொரு பாடலை இசையமைப்பாளர் இளையராஜாவும் இசையமைத்துள்ளது. இதில் முன்னணியில் இருப்பது எந்த பாடல் தெரியுமா? எழுபதுகளின் இறுதியில் தமிழ் சினிமாவில் இசையமைப்பாளராக அறிமுகமானவர் இளையராஜா. தொடர்ந்து பல ஹிட் பாடல்களை கொடுத்து தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத இசையமைப்பாளராக உருவான இவரை தேடி பல இயக்குநர்கள் படையெடுத்து வந்தார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் ஏ ஆர் ரஹ்மான் என்ட்ரி ஆவதற்கு முன்பு தமிழ் சினிமாவின் வெளியான பெரும்பாலான படங்களுக்கு இளையராஜா தான் இசையமைப்பாளர். படத்தின் போஸ்டரில் இசை இளையராஜா என்று இருந்தாலே இந்த படம் ஹிட் அடித்துவிடும் என்ற நிலை இருந்த அந்த காலகட்டத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இளையராஜாவுடன் இணைந்து ஒரு சில படத்திற்கு இசையமைத்தார். அதேபோல் இளையராஜா சினிமாவில் என்ட்ரி கொடுப்பதற்கு முன்பாக தமிழ் சினிமாவில் இசை உலகில் முன்னணியில் இருந்தவர் எம் எஸ் விஸ்வநாதன் ராமமூர்த்தி கூட்டணி. இவர்கள் ஒரு கட்டத்தில் பிரிந்துவிட்டாலும் எம் எஸ் வி தனி ஆளாக பல ஹிட் பாடல்களை கொடுத்தார். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு வெளியான பாக்கியலட்சுமி படத்தில் எம் எஸ் வி ராமமூர்த்தி இணைந்து இசையமைத்தார்கள். இளம் விதவையான சவுகார் ஜானகி பாடக்கூடிய ஒரு பாடல்தான் மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி என்ற பாடல். அன்றைய காலகட்டத்தில் மட்டுமில்லாமல் இன்றைய காலகட்டத்திலும் பல ரசிகர்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்தது இந்த பாடல். கவியரசர் கண்ணதாசன் இந்த பாடலை எழுதியிருந்தார். இந்த ராகத்திலேயே இளையராஜாவும் ஒரு பாடலை உருவாக்கினார். அந்த பாடல் வைதேகி காத்திருந்தாள் திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு சுந்தரராஜன் இயக்கத்தில் இந்த வெளியான இந்த படத்தில் ரேவதி ஒரு இளம் விதவையாக நடித்திருப்பார். அவர் பாடுவது போன்று வரும் ஒரு பாடல்தான் அழகு மலராட அபிநயங்கள் கூட சிலம்பொலியும் புலம்புவதை கேள் என்ற பாடல். பாக்கியலட்சுமி, வைதேகி காத்திருந்தாள் ஆகிய இரண்டு படங்களுமே ஏறக்குறைய ஒரே கதையம்சம் கொண்ட படங்கள். அதேபோல் இந்த இரண்டு பாடல்களும் நல்ல வரவேற்பை பெற்ற பாடல்கள். ஒரு மாதிரியாக அமைந்திருக்கும். இந்த பாடலை கவிஞர் வாலி எழுதியிருப்பார். இந்த இரு பாடல்களும் இந்த இரு பாடல்களுக்கும் இடையே பல வித்தியாசங்கள் இருந்தாலும் மாலை பொழுதின் மயக்கத்திலே பாடல் மென்மையாகவும் அழகு மலராட பாடல் கோபத்தின் வெளிப்பாடலாகவும் அமைந்திருக்கும். மேலும் இதுபோன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.